PMK-வில் ஓரங்கட்டப்படும் பெரிய டாக்டர், அடுத்தடுத்து அரங்கேறும் அதிர்ச்சி சம்பவங்கள். இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தலின் கூட்டணி, கடந்த மக்களவை தேர்தலில் பாமகவின் படுதோல்வி, மாநில கட்சிக்கான அந்தஸ்து பறிபோனது மற்றும் மாம்பழம் சின்னம் பறிக்கப்பட்டது போன்ற காரணத்தால் ராமதாசுக்கும் அன்புமணிக்கும் இடையே கடும் கருத்து வேறுபாடு இருந்து வந்தது. இந்த மோதல் போக்கு கடந்த ஆண்டு டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி பாண்டிச்சேரியில் நடைபெற்ற பொதுக்குழுவில் வெடித்து சிதறியது. பாமகவின் இளைஞரணி தலைவராக தனது மூத்த மகளின் மகனாக முகுந்தனை நியமனம் செய்வதாக அந்த கூட்டத்தில் ராமதாஸ் அறிவித்தார். ஆனால் அவரின் இந்த முடிவுக்கு மேடையிலேயே கடும் எதிர்ப்பு தெரிவித்த அன்புமணி, எனக்கு உதவியா யாரும் வேண்டாம், முகுந்தனுக்கு பதில் வேறு ஒருத்தரை போடுங்க என்று கூறினார். இதனால் கடுப்பான ராமதாஸ், இது நான் உருவாக்குன கட்சி, இங்க நான் சொல்றதான் கேட்கணும், அப்படி கேட்க முடியாதவங்க கட்சியை விட்டு வெளியேறலாம் என்று காட்டமாக பேசியது அன்று தமிழ்நாட்டின் தலைப்புச் செய்தியாக மாறியது. இந்த பெரும் சலசலப்புக்கு பிறகு முகுந்தனை இளைஞரணி செயலராக அறிவித்து அதிரடி காட்டினார் பெரிய டாக்டர். நீர் பூத்த நெருப்பாக இருந்து வந்த மோதல் பயங்கரமாக வெளிவர தொடங்கியது. இதனால் கட்சியில் இரண்டு அணிகள் உருவாகி இருப்பது உறுதியானது. இதற்கு மறுநாள் தைலாபுரம் தோட்டத்தில் ராமதாஸை சின்ன டாக்டர் நேரில் சந்தித்து பேசினார். அதன் பிறகு கட்சியில் இருந்த மோதல் போக்கு முடிவுக்கு வந்ததாக பத்திரிகையாளர்களுக்கு செய்திகள் கொடுக்கப்பட்டன. இந்த நிலையில் கடந்த மாதம் செய்தியாளர்களை சந்தித்த ராமதாஸ் அன்புமணிக்கு கொடுக்கப்பட்டிருந்த தலைவர் பதவியை பிடுங்கி செயல் தலைவராக டி ப்ரொமோட் செய்தார். பின்னர் ராஜாவும் நானே மந்திரியும் நானே என்று கூறுவது போல் கட்சியின் நிறுவனரும் நானே தலைவரும் நானே என்று கூறி அனைவரையும் அதிர வைத்தார். இதனால் நான்கு மாதங்களாக ஓய்ந்து கிடந்த இரண்டு டாக்டர்களின் மோதல் விவகாரம் மீண்டும் தமிழகத்தில் தலைப்பு செய்திக்கு வந்தது. அதன் பிறகு கட்சியின் மூத்த நிர்வாகிகள் ராமதாஸை சமாதானம் செய்யும் முயற்சியில் ஈடுபட்டனர். ஆனால் அது தோல்வியில் முடிந்தது. அந்த சம்பவத்தில் ராமதாஸ் பின்னால் மூத்த நிர்வாகிகளும் அன்புமணிக்கு ஆதரவாக மற்றவர்களும் இருப்பது வெளிப்படையாக தெரிந்தது. கூட்டணி பேரம், கட்சியின் செயல்பாட்டில் அன்புமணி மீது ஏற்பட்ட விரக்தியால் இந்த முடிவை பெரிய டாக்டர் எடுத்ததாக கூறப்பட்டது. பெரிய ஐயா சின்ன ஐயா இடையிலான இந்த மோதல் பாட்டாளி சொந்தங்களை பெரும் தவிப்புக்குள் தள்ளியது. இந்த நிலையில்தான் இந்த மோதலுக்கு மேலும் மகுடம் சுட்டும் வகையில் அமைந்தது மாமல்லபுரத்தில் நடைபெற்ற வன்னியர் சங்க முழு நிலவு மாநாடு. அதில் முதலில் பேசிய அன்புமணி திமுகவை கடுமையாக சாடினார். சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்த ஒன்றிய அரசு உத்தரவிட்டுள்ளது என்று கூறி பிரதமர் மோடியை புகழ்ந்தார் அன்புமணி.
அதோடு என் தம்பி தங்கைகள் என் பின்னால் வாங்க, உங்களுக்கு தேவையான கல்வி வேலை வாய்ப்பை நான் உருவாக்கி தருகிறேன் என்றார். அந்த பேச்சு முழுவதிலும் பாமகவில் தன்னை முன்னிலைப்படுத்தும் வேலையை அவர் கச்சிதமாக பேசி முடித்தார். அன்புமணி பேசிய அனைத்தையும் உடைக்கும் வகையில் பேசிய ராமதாஸ், கிழவனுக்கு வயசாகிவிட்டது, அவரு பின்னாடி யாரும் போகாதீங்க, என் பின்னாடி வாங்க அப்படின்னு சிலர் சொல்லுவாங்க, அதனை கேட்காதீங்க, வா இப்போ வந்து என் கைய பிடித்து பார், என் பலம் என்னன்னு புரியும்னு மாநாட்டிற்கு வந்த கூட்டத்தை நோக்கி உரக்க பேசினார். தொடர்ந்து பேசிய ராமதாஸ், கூட்டணி எல்லாம் நான் தான் முடிவு பண்ணுவேன் என்று அழுத்தம் திருத்தமாக சொன்னதோடு முதல்வர் ஸ்டாலினை தம்பி என்று கூறி கூட்டணிக்கு அச்சாரமும் போட்டிருக்கிறார் ராமதாஸ். இது அன்புமணிக்கு பெரும் நெருக்கடியை ஏற்படுத்திய நிலையில் அதனை சிரித்து கொண்டு கடந்து சென்றார். தங்களது வாழ்வுக்கு வழிகாட்டுவார்கள் என்று வந்த பாட்டாளி ரத்த சொந்தங்கள் இரண்டு ஐயாக்களின் பேச்சை கேட்டு நொந்து போனதுதான் மிச்சம். மாநாட்டிற்கான வேலை, விளம்பரம் மற்றும் கூட்டம் காட்டுவதென அனைத்திலும் பெரிய டாக்டரை பின்னுக்கு தள்ளி முன்னுக்கு வந்தார் சின்ன டாக்டர். பொதுக்கூட்டம், செய்தியாளர் சந்திப்பு என தொடர்ந்து நீண்டு வந்த இந்த பிரச்சனை முழு நிலவு மாநாட்டில் முடிந்துவிடும் என்று நினைத்தார்கள் பலர். ஆனால் அங்கும் இந்த மோதல் பிரச்சனை தொடர அனைவருக்கும் ஷாக் ஆனது. இந்த நிலையில்தான் கட்சியின் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் குறித்து ஆலோசிக்க அனைத்து மாவட்ட தலைவர்கள், மாவட்ட செயலாளர்களுக்கு ராமதாஸ் அழைப்பு விடுத்திருந்தார். அனைவரும் வருவார்கள் என்று எதிர்பார்த்து காத்திருந்த ராமதாசுக்கு அதிர்ச்சிதான் கிட்டியது. கட்சியின் நூத்தி எட்டு மாவட்டங்களை சேர்ந்த இருநூத்தி இருபது தலைவர் மற்றும் மாவட்ட செயலாளர்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்த நிலையில் மிகவும் குறைவான நபர்கள் மட்டுமே தைலாபுரம் தோட்டத்திற்கு வந்தனர். அன்புமணி உள்பட்ட இருநூத்தி ஏழு பேர் இந்த கூட்டத்தை புறக்கணித்துள்ளனர். ஆனால் கௌரவ தலைவர் ஜி கே மணி, முகுந்தன் மற்றும் அவரது தாயார் உள்ளிட்ட பதிமூன்று பேர் மட்டுமே இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டனர். இந்த சம்பவம் அன்புமணியின் பின்னால் அதிக அளவு தலைவர்கள், நிர்வாகிகள் இருப்பதை உணர்த்தியுள்ளது. கட்சி தொடங்கி நாற்பது ஆண்டுகளான நிலையில் ராமதாஸ் பேச்சை தெய்வ வாக்காக நம்பி செயல்பட்டு வந்த பாட்டாளி சொந்தங்கள் தற்போது அவரது கூட்டத்தை புறக்கணித்திருப்பது அன்புமணியின் செல்வாக்கை காட்டுகிறது. கட்சி நிர்வாகிகள் மாநாட்டுக்கு வந்த களைப்பில் இருப்பதால் இந்த ஆலோசனை கூட்டத்திற்கு வரவில்லை என்று ராமதாஸ் கூறினாலும் இது ராமதாசுக்கு பெரிய பின்னடைவுதான்.